வணக்கம். குறள் 60. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. Maksudnya, orang-orang mulia berkata, sifat-sifat baik isteri adalah kurniaan kepada kehidupan berumah tangga. Perolehan anak-anak yang berakal budi adalah perhiasan kepada kehidupan itu. Noble people say, good characteristics of wife is the blessing for a married life, and having children of good knowledge is just an adornment. அதாவது என்ன அர்த்தம்னா, நட்பண்புகளை உடைய மனைவி என்பவள் நல்ல மன வாழ்க்கைக்கு ஒரு ஆசீர்வாதமாக அமைகிறாள். அதை தாண்டி நம்மளுக்கு மக்கட்பேறு உள்ளது, நமக்கு செல்வங்கள், அதாவது மக்கட் செல்வங்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள், நல்ல பண்புடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் அது அந்த வாழ்க்கைக்கு ஒரு இனிமை சேர்க்கும் விஷயமாகத்தான் அமைகின்றது. நல்ல திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் நல்ல பண்புடைய மனைவி இருந்தால் போதும். அதை தாண்டி வரும் மற்ற விஷயங்கள், குழந்தைகள், நல்ல அறிவுடைய பண்புடைய குழந்தைகள் அமைவது ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ் அப்படிங்கிறார் திருவள்ளுவர். நன்றி.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.